சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தமாக பத்து கிர்மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. புது வரவாக விற்பனைக்காக இருக்குது. ஸோ ரெகுலராக வந்து உங்களுக்கு கிர்மாடு தேவை, வடநாட்டு மாடுகள் எது தேவைனாலும் தாராளமாக நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணலாங்க. ஸோ நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்ம நாம் கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு எந்த கிர்மாடு தேவையோ அந்த லொக்கேஷனில் போய் பார்த்து நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். கிர்மாடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வட இந்திய மாடுகள் எதுவாக இருந்தாலும் கிர்ரு, காங்கிரேஜ், சாகிவால், தார்பார்க்கர், ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து எருமைகளில் முரா எருமை, ஜாப்பர்வாடி இந்த மாதிரியான எருமைகளும் உங்களுக்கு வந்து சப்ளை பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவை எல்லாமே விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, ஸோ எந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து மாட்டை வந்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வராங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம S P T Farm channel first time பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பத்து கிர்மாடுகள் புது வரவாக விற்பனைக்காக இருக்குங்க. ஸோ இந்த பேட்சில் பத்து மாடுகள் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்றாங்க. இந்த பத்து மாடுகளுமே வந்து வட இந்தியாவிலேருந்து ஒவ்வொன்றை பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாடுகள் அனைத்தும் சினையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே சினை மாடுகளாகவும் வந்திருக்கும், கறவை மாடுகளாகவும் விற்பனைக்காக வந்திருக்குங்க. ஸோ காலக்கன்று, கிடாரி கன்று இந்த மாதிரியான மாடுகளும் விற்பனைக்காக இருக்குங்க. ஸோ இப்போ வந்திருக்க பேட்ச் எல்லாமே சினை மாடுகளாக இருக்குன்னு தெரிவிக்கிறாங்க. இது மாடுகளுக்கான கறவை பொறுத்த அளவில் பத்துலேருந்து பதினான்கு லிட்டர் வரையிலும் கறவையில் மாடு விற்பனைக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. ஸோ இப்போ வந்திருக்க மாடுகள் எல்லாமே தலையீத்து இரண்டாம் ஈத்து சினை மாடுகளாக விற்பனைக்காக இருக்குங்க. எல்லாமே இளம் மாடுகள் தான். இந்த கடைப்பல் முளைப்பு அப்படின்ற ஆப்ஷனே கிடையாதுங்க. நாலு பல் ஆறு பல் மாடுகளாக விற்பனைக்காக இருக்குது. மாட்டுக்கான குணத்தை பார்த்தோம் அப்படின்னா கிர் மாடுனாலே நம்ம வந்து கறவைக்கு கால் அணைச்சி தான் கறவை கறக்கணும். அது ஒரு சம்பிரதாயம் மாதிரி ஆகி போச்சுங்க. கிர் மாடுகள்னால் கறவைக்கு கால் அணைச்சி கறவை கறந்தால் தான் அதுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். நம்மளும் கிர் மாடு வாங்கியிருக்கோம் அப்படின்ற தெம்பில் இருக்கலாங்க. ஸோ நல்ல ஃபேட்டஸ்னு வரும். அதே மாதிரி உங்களுக்கு ஏ டு மில்க்குக்கு பயன்படுத்தக்கூடிய மாடுங்க. டெய்ரி ஃபார்ம் அமைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பல்காக மாடுகள் வேணும், எனக்கு சப்ளை பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆப்ஷன் அவைலபிள் தாங்க. எத்தனை மாடு வேணாலும் சப்ளை பண்ணி தரலாம். உங்களுக்கு பிடிச்ச மாட்டை நீங்களே தேர்வு பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ வட இந்திய மாடுகள் எதுவாயினும் நீங்கள் டேரெக்டாக இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. அதே மாதிரி ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த மாதிரி எல்லா ஏரியாவுக்கும் வந்து மாடுகளை சப்ளை பண்ணலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நேரில் வந்து பார்த்து நம்ம சொல்லக்கூடிய இதை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலான்றாங்க. இதை தாண்டி இவங்க கிட்ட ஒரு டெய்ரி ஃபார்ம் அமைக்கிறதுக்கு ஒரு ஷெட்டு எப்படி அமைக்கணும், மாடுகளுக்கான கறவை எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும், மாடுகள் எப்படி பார்த்து செலக்ட் பண்ணணும், மாட்டுகள் குணம்லாம் எப்படி பார்க்கணும், இந்த மாதிரியான ட்ரைனிங் எல்லாமே இவங்ககிட்ட ஃப்ரீயாகவே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
கவர்மெண்ட் மூலயமா என்னென்ன எந்த ஸ்கீம்லாம் இருக்கோ அது மூலயமா ஏதாச்சும் லோன் கிடைக்குது அப்படின்னா, ஸோ அதையும் உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதையும் வந்து உங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. மற்ற இடத்தெல்லாம் போனீங்கன்னா மாடுகள் விற்பாங்க. அந்த லோன்லாம் கிடச்சா அதெல்லாம் வந்து யாரும் வந்து வாங்கி தர மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு லோனும் உங்களுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி தரலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. ஸோ இந்த மாடுகள் அனைத்து விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அரவிந்த் கௌசேவான்ற பண்ணையில் இருக்குங்க. இந்த பண்ணை வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் அடுத்த ஒசூரில் இந்த மாடுகள் அனைத்தும் விற்பனைக்காக இருக்குங்க. நேரடியாக அரவிந்த் கௌசேவாவோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதை தாண்டி உங்களுக்கு வந்து கன்று குட்டிகள் வேணும், எந்த ஜாதி கன்று குட்டியாக இருந்தாலும் எடுத்து கொடுத்துடலான்றாங்க. அதே மாதிரி கலப்பின மாடுகளாக பார்க்குறீங்க, ஹெச்எஃப் ஜெர்சி இந்த மாதிரியான மாடுகளாக பார்க்குறீங்கனாலும் இவங்ககிட்ட அவைலபிள் தாங்க. ஸோ மாடுகள் அப்படின்னு நினைக்கும் போதே அரவிந்த் கௌசேவா உங்களுக்கு ஞாபகம் வர மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஸோ அனைத்து வகையான மாடுகளும் இவங்கள்ட்ட அவைலபிள் இருக்குது. எந்த கறவையில் கேட்டாலுமே மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. So Aravind Gauseva number, contact number வீடியோவில் இருக்குது. நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசுங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மாடு வாங்குறீங்கன்னா நீங்கள் நேரில் வந்துடுங்க. ஃபோன் வீடியோ காலில் பார்க்குறது இல்லை நான் வீடியோ அனுப்புகிறேன் இதை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறது அதெல்லாம் வேணாம். உங்களுக்கு வீடியோவில் மாடு ஒரு மாதிரி இருக்கலாம், நேரில் வந்தீங்கன்னா அது சிறுசாக இருக்கலாம். ஸோ மாடு வந்து நேரில் வரும்போது பெரிய மாடாக இருக்கும், இல்லை வீடியோவில் சிறுசாக இருக்கும். ஸோ நீங்கள் நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாட்டை தேர்வு பண்ணி எடுத்துக்கோங்க அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஸோ மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போது ஒவ்வொரு மாட்டுக்கும் வயது சைஸை பொறுத்து விலை மாறுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி.